ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம். வாழ்களமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - 4. அட்டாலும் பால் சுவையில் குன்றா அளவலாய் நட்டாலும் நண்பு அல்லார் நண்பல்லர் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். ஒரு மனிதருடைய குணம் எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வெண்பாவிலே ஔவையார் சொல்கின்றார்கள். பால் சுவையாகவும் இருக்கும், சத்துள்ளதாகவும் அது இருக்கும். அந்த பால் எவ்வளவு காய்த்தாலும் அதனுடைய சுவையிலும் அதனுடைய பலனிலும் மாறாது. நல்ல பண்பு இல்லாதவர்களை நாம் நண்பர்களாக நினைத்து சென்றாலும் அவர்கள் அதற்கு உரியவர்களாக இருக்க மாட்டார்கள். அவருடைய குணத்துக்கு தக்கவாறு தான் அவர்கள் தன்னை காட்டிக்கொள்வார்கள். நல்ல பண்பு உள்ளவர்கள் அவர் நிலையில் தாழ்ந்து போனாலும் அவர்கள் குணத்தை மாற்றவே மாட்டார்கள். ஒரு சங்கை எடுத்து அதை நெருப்பில் போட்டாலும் அது அதனுடைய நிறத்திலிருந்து அது மாறவே மாறாது. அது எப்பொழுதும் வெண்மை நிறத்திலேயே அது இருக்கும். அதை போல நல்ல பண்பு உள்ளவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டத்தை சந்தித்தாலும் அவர்கள் அதிலிருந்து விலக மாட்டார்கள். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு துயரம் வந்தாலும் நம்முடைய நல்ல பண்புகளை நாம் இழக்கவே கூடாது.